அண்ணே அண்ணே அண்ணே, நேற்று என்ன ஜொல் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனீங்க, காசு வேற எடுத்துட்டு போனீங்க.
என்னம்மா என்னம்மா ஜொல் எடுக்குமா எங்கம்மா போறேன்? இந்த மாதிரி ஜொல் நெக்லஸ் டாப்ஸ்
ஜொல் நெக்ல TOPAh புதுசா தெரியுதே, பயங்கரமா இருக்கேனே.
எப்படி இருக்கு பாரு, செம்மையா இருக்கா?
சரி, அந்த கலெக்ஷன்ஸ் காமிங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி மாடல் இதெல்லாம் ரேட்டு சொல்லலைன்னே கண்டிப்பா புது வீடியோ ஃபுல் வீடியோ வரும். இது யார் யார் ரேட்டு வேணும் எல்லாரும் ஒவ்வொரு ஆள் ஷேர் பண்றவங்களுக்கும் ரேட்டு கமாண்ட் ரேட் என்னன்னு சொல்லி கேட்கறவங்களுக்கும் ஒரு தரமான ஒரு ஆஃபர் கொடுக்க போறேன். அதை அடுத்த வீடியோ சொல்றேன். எல்லாரும் கண்டிப்பா இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இந்த மாடல் எப்படி இருக்கு எல்லாமே சொல்லுங்க. குவாலிட்டி செம்மையா இருக்கும். டாப் டாப்பா உண்மைக்கே இருக்குங்க. ஜோல்லக் பட்டன்ல தரமா கொடுத்துருக்கேன். இந்த மாடல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்களேன். நீங்க கமெண்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு தரமான ஆஃபர். நீங்க பிரைஸ் கேளுங்க. அதே மாதிரி கண்டிப்பா வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் தரமான ஆஃபர் கொடுக்க போறோம். எப்படி பாருங்க மாடல்லாம் செம்மையா இருக்கா, சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி மாடல் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இன்னும் நிறைய மாடல் இருக்கு, காமிக்க வேண்டிய டைம் இல்லை, கம்மியா இருக்கு. இருந்தாலும் பாருங்க தரமா காமிக்க பாருங்க, சூப்பரா காமிச்சிருக்கேன் பாருங்க, செம்மையா காமிச்சிருக்கு. வாங்க.